உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, ஏங்கய்யா, எங்களுக்குங்க ஐயா பார்த்தீங்கன்னா ஐயா, தலைமுடி வளரவே மாட்டேங்குதுங்க ஐயா. பொடுகு வேற ஜாஸ்தியாக இருக்குதுங்க ஐயா. இதுக்கு என்னங்க ஐயா செய்யறது? ஏன்க்கா இதுக்கு போய் பயப்படுறீங்க? எலுமிச்சம்பழத்தை தலையில் நல்லா தேய்ச்சி ஒரு 1/4 மணி நேரம் விட்டுட்டு பாசி பயிர் போட்டு நல்லா இடித்து நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க, பொடுகு போயிடும். தலைமுடி வளரணுமா? அதுக்கு ஒன்றும் இல்லை, கரிசலாங்கண்ணி கீரை சாறுங்க ஒரு அரை லிட்டருன்னு வைங்க. அதுக்கு தகுந்த காராம்பசு பால் அரை லிட்ரு, அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு நல்லெண்ணெய். இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி நல்லா காய்ச்சி நீர் பதம் சுண்டுற வரலும் காய்ச்சணுங்க. எண்ணெய் முறியக்கூடாதுங்க. இப்படி காய்ச்சி தலைக்கு துடைச்சிட்டு வாங்க. அந்த தலை முடி கரு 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 கருன்னு நீளமாக வளரும். நன்றிங்க. வாழ்க வளர்க உயர்க. வணக்கம்.